ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி ஹெல்த்தியான காராமணி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரே மாரி சிக்கன் மட்டன் செய்யாமல் இதேமாரியும் பயிர்லேயும் செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக காரஞ்சாரமாக நல்லாயிருக்குங்க. கூட நான் தயிர் பச்சடி வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு குருமா இது கூட நாளும் வச்சு சாப்பிட்லாம். நான் இது கூட தயிர் பச்சடி வச்சுருக்கேன். எண்ணெய் கா எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிருச்சு. தாளிப்பு சாமான் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பேஸ்ட்டாக இருந்தால் கூட அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். புதினா இலை புதினாவும் சேர்த்து இதோடய வதக்கிக்கலாம். காராமணிங்க, காராமணியை நல்லா பெரிய காராமணி நான் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற ஊற நம்மளுக்கு வேகிறது சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த கப்பால் தாங்க நான் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இதால் நான் ஒன்றரை கப்பு இந்த பயிர் எடுத்திருக்கேன். நம்ம கொண்டக்கடலையிலாம் பிரியாணி செய்வோம் இல்லையா, அதேமாரி தான் இந்த காராமணிலையும் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு மிளகாத்தூளுங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி, இது காரம் இருக்காது, கலருக்கு தான். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர்.
நல்லா கலந்து விட்டு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் தாங்க சேர்த்துருக்கேங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் சமைக்கிற அரிசியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மூடி குக்கர் மூடியை போட்டு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ மூடிக்கலாம். அவ்வளோதாங்க, காராமணி காராமணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பருப்புமே நல்லா வெந்துருச்சு. சாஃப்டாக நல்லா பொல பொலன்னு அருமையாக செஞ்சாச்சுங்க காராமணி பிரியாணி. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஒரு பிரியாணி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய். ஹாய்.